ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வீல் TATA PRIMA டிப்பர். இந்த டிப்பர் லாரி 2023 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 31ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் மே 31ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 3ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025, அது அடுத்த வருஷம் ஏப்ரல் 3ஆம் தேதி வரைக்கும் வண்டியோட இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு 31ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025, அடுத்த வருஷம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் டேக்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு 31ஆம் தேதி 5ஆம் மாதம் 2028, அதாவது 2028 மே 31ஆம் தேதி வரைக்கும் வண்டியோட பெர்மிட்டு கரண்டில் இருக்குது. வண்டியை வேலூரில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. 10 டயருமே ஒரிஜினலு. எல்லா டயரும் 60, 70, 80 பைசா கண்டிஷனில் இருக்கும். அப்படி மாறி மாறி இருக்கும். 10 டயரும் ஒரிஜினல் தான். 60, 70, 80 பைசா கண்டிஷன் இருக்கும் எல்லா டயரும். வண்டி வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அப்புறமா ஹைட்ராலிக் ஓப்பன், பக்கா கண்டிஷனில், ஃபுல் கம்பெனி மெயின்டெனன்ஸ். வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனு 2023 மாடல், எல்லா ஒரிஜினல் டயர், எல்லா பேப்பரும் கரண்டில் இருக்குது. இருக்கிற கண்டிஷனு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா ஏதோ அனுசரித்து ஆகும். வெறும் 30,000 கிலோமீட்டர் ஓடின இந்த வண்டிக்கு 30 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை அனுசரித்து ஆகும். இந்த TATA PRIMA டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.